Hello friends, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி ஒரு vlog பார்க்கலாம். இது வந்து ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி எடுத்த vlog தான். ஆக்சுவலாக நாங்கள் சம்மருக்கு அம்மா வீட்டுக்கு போகலான்னு கிளம்புனோம். போகிற வழியிலே ஒரு ஃபங்க்ஷனு. அப்படியே சிவகங்கையில் அத்தை மாமா இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இது அங்கே உள்ள நம்ம வீட்டில் உள்ள தோட்டம்தான். அங்கே நிறைய மாமரம், பலா மரம், முருங்கை மரம், அது மாதிரி நிறைய மரம் இருக்காங்க. ஆரஞ்சுலாம் நிறைய காய்க்கல, ஆனால் இருக்குது. ஆரஞ்சு, சாத்துக்குடி. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா லெமன் இருக்குது, சாத்துக்குடி மரம் கூட இருக்குது. இதில் ஹைலைட்டே என்னென்னு பார்த்திங்கன்னா ஜாக் ஃப்ரூட்டு நிறைய காய்ச்சிருந்துச்சு. அதனால் சின்னதாக தான் இருந்தது. ஆனால் அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. வீடியோ எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ எடுக்கிறது, பசங்களாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அதை தொட்டு தொட்டு பார்த்து. பலாப்பழம் வந்து எப்போவுமே எல்லாருக்குமே ஃபேவரேட் தான். நல்லா ரொம்ப அடியிலலாம் நிறைய காய்ச்சிருந்தது. ஃபுல்லாக க்ரீனிஷாக இந்த வெயிலுக்கு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அட்டகாசமாக இருந்தது. நீங்களும் அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து மேங்கோலாம் பறித்து எடுத்துகிட்டு நம்ம அத்தை வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி நம்ம ஃபங்க்ஷனுக்கு போயாச்சு. இது ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு புதுநன்மை ஃபங்க்ஷன் தான் அது. அது கிறிஸ்டினில் அது ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஃபஸ்ட் டைம் அந்த நன்மை வாங்குகிற ஃபங்க்ஷன் அது. ஆமாம், அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நான் சர்ச்சில் போயிட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு அங்கேயே லஞ்சு சாப்பிட்டுட்டு பசங்களாம் நல்லா ஆட்டம். வழக்கம் போல் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலே நம்ம சின்ன வயசில் என்ன பண்ணுவோமோ அதையே நம்ம பசங்களும் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அங்கே இருக்க அந்த கல்கண்டு, சந்தனம், குங்குமம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. நான்வெஜ் மீல்ஸு பயங்கர ஸ்பைஸியாக இருந்தது. பட் ஓகே, ஓரளவு சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் 2-3 ஸ்கூப் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நம்ம இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.